அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். 22/7/2025 செவ்வாய்க்கிழமை. கலர் மார்க்கெட் எதுவும் விலைவாசி நேற்றை விட கூடவில்லை, சற்று சுலவாகத்தான் தெரிகிறது. ஏனெனில் கலர் காயில் தமிழக மார்க்கெட் கொஞ்சம் வீக்காக காணப்படுகிறது. கலர் தக்காளி இன்று பழமநேர் மார்க்கெட்டில் 400 முதல் 500, 550 வரை சென்றுள்ளது. டாப் 600 ரூபாய் சென்றுள்ளது. புங்கனூர் அதேபோல் 400 முதல் 550, டாப் 600 ரூபாய் சென்றுள்ளது. கலிகிரியும் 400, 450, 600 ரூபாய் வரை சென்றுள்ளது. பழம் விற்கும் மார்க்கெட் அனைத்தும் 600 ரூபா டாப். இதுதான் பொசிஷன். இன்று வேறொரு பணியின் காரணமாக தாமதமாகிவிட்டது, மன்னிக்கவும். நன்றி, வணக்கம்.